தேசிய கொடியை பற்றி ஒரு பாடல் பாடுவது குமாரக்குடி ராஜ்குமார். தேசிய கொடியில் இருக்குது பாரு மூன்று வண்ணங்கள், ஓங்கி உயர்ந்த கம்பத்தில் ஜோராய் பறக்குது பாருங்கள். தேசிய கொடியில் இருக்குது பாரு மூன்று வண்ணங்கள், ஓங்கி உயர்ந்த கம்பத்தில் ஜோராய் பறக்குது பாருங்கள். நடுவினில் தானே சக்கரம் இருக்கு, அசோக சக்கரம் அதற்கு பேரு. நடுவினில் தானே சக்கரம் இருக்கு, அசோக சக்கரம் அதற்கு பேரு. தியாகிகளின் வரலாறை சொல்லத்தான் போறேன், கொஞ்சம் கேளுங்க. தேசிய கொடியில் இருக்குது பாரு மூன்று வண்ணங்கள், ஓங்கி உயர்ந்த கம்பத்தில் ஜோராய் பறக்குது பாருங்கள். நம் நாட்டினிலே பல இயற்கை வளம், நம் நாட்டினிலே பல கனிம வளம், நம் நாட்டினிலே பல இயற்கை வளம், நம் நாட்டினிலே பல கனிம வளம். அட இதையெல்லாம் பார்த்த அந்த வெள்ளைக்காரனுக்கு தானே ஆசை வந்ததே. அந்த செல்வங்களை அவன் கொள்ளையடிக்க முயற்சி செய்தானே. வியாபாரம் செய்வது போல் அவன் தானே இங்கு வந்தானே. அந்த செல்வங்களை அவன் கொள்ளையடிக்க முயற்சி செய்தானே. வியாபாரம் செய்வது போல் அவன் தானே இங்கு வந்தானே. நம்மை எல்லாம் அடிமைப்படுத்தி சுகம் கண்டானே. சொல்லில் அடங்கா துயரைத்தானே அவன் தந்தானே. இதை பார்த்து வெகுண்டு எழுந்த மக்கள் எல்லாம் ஒன்றாய் கூடினரே. இதை பார்த்து வெகுண்டு எழுந்த மக்கள் எல்லாம் ஒன்றாய் கூடினரே. சுதந்திரம் என்னும் காற்றைத்தானே தீயாய் பரப்பினரே. சுதந்திரம் என்றும் காற்றை தா காற்றைத்தானே தீயாய் பரப்பினரே. எண்ணற்ற உயிர் தியாகத்தாலே கிடைத்ததிந்த சுதந்திரமே, கண்ணை போல போற்றி நாமும் பாதுகாப்போமே. தேசிய கொடியில் இருக்குது பாரு மூன்று வண்ணங்கள், ஓங்கி உயர்ந்த கம்பத்தில் ஜோராய் பறக்குது பாருங்கள். நடுவினில் தானே சக்கரம் இருக்கு, அசோக சக்கரம் அதற்கு பேரு. நடுவினில் தானே சக்கரம் இருக்கு, அசோக சக்கரம் அதற்கு பேரு. தியாகிகளின் வரலாறை சொல்லத்தான் போறேன், கொஞ்சம் கேளுங்க. தேசிய கொடியில் இருக்குது பாரு மூன்று வண்ணங்கள், ஓங்கி உயர்ந்த கம்பத்தில் ஜோராய் பறக்குது பாருங்கள். நன்றி, வணக்கம்.